Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கணும், நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சில காரியங்களுக்காக நம்ம ஜெபிச்சுட்டு இருப்போம். அந்த ஜெபங்கள் நான் வருஷக்கணக்காக நம்ம ஜெபிச்சாலும் அந்த வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டிருக்கா படலையா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய டைம் புலம்பவும் செய்திருப்போம். ஏன்னா நம்ம ஜெபிக்க அந்த ஜெபத்துக்குரிய பதில் நமக்கு கிடைச்சிருக்காது. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் அருமையான மகனே, மகளே, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. ஆண்டவர் சமூகத்துல நம்ம பண்ணின விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. அந்த விண்ணப்பத்திற்குரிய பதில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல நமக்கு தர போறாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம விண்ணப்பம் ஆண்டவர் சமூகத்துல போய் கேட்குது அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கணும். விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிற தேவன். ஏன்னா ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறாரு. ஒரு இடத்துல போய் நம்ம ஒன்ன சொல்றோம், அதை கேட்கணும்னா என்ன வேணும்? உயிர் இருக்கணும். நம்ம ஆண்டவர் உயிரோட ஜீவனோட இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்கிறாரு. அப்ப நீங்க யோசிக்கலாம், ஏன் நான் இவ்வளவு வருஷமா நான் இதுக்காக விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்கும் பிறகு ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி. விண்ணப்பம் பண்ணுவது நம்ம கடமைங்க. நமக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் சமூகத்துல கேட்கணும். ஆனா அதை என்னைக்கு எப்போ தந்தா நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். அந்த நேரத்துல, அந்த சமயத்துல ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதோ ஒரு காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணியிருப்போம்ல, அதை கண்டிப்பா தருவாரு. அவர் தருகிற தேவன். நம்ம ஒன்று ப்ரேயர் பண்ணுனா கண்டிப்பாக அதுக்குள்ள பதில் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்கும், கிடைக்காம இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம பைபிள்ல
இப்போ பைபிளில் தானியேல் 10ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக
சிறுமைப்படுத்துகிறதற்கும்
உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன் என்றார். பாருங்க, ஆண்டவரை தானியேலை நோக்கி பயப்படாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வேதனை உங்களை பயப்படுத்த கொண்டிருக்கா? அதுக்காக வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி.
நம்மள பலவர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜெபிப்போம். ஒரு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு அதுக்காக ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது ஒரு நாள் ஜெபிப்போம், 2 நாள் ஜெபிப்போம், கூடி கூடி போனால் 6 மந்த் ஜெபிப்போம், இல்லைன்னா ஒரு வருஷம் வரை ஜெபிப்போம். அப்படி நம்ம ஜெபிச்சுட்டு அது கிடைக்கல அப்படின்னா அந்த ஜெபத்தை நிறுத்திடுவோம். இது எனக்கு கிடைக்காது, இது நடக்காது அப்படி இல்லை. அப்படி இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் தரது வர நம்ம ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும். நிறைய கை நிறைய ஸ்வீட்டு இருக்குது. அந்த ஸ்வீட்டை ஒரு பிள்ளை வந்து எனக்கு இது வேணும் வேணும் வேணும்னு போயிட்டு வரக்கூடிய அப்பா கிட்ட போய் கேட்கும்போது அவர் ஒரு நாள் வாங்கி தர மாட்டார், ரெண்டாவது நாள் வாங்கி தர மாட்டார், மூணாவது நாள் யோசிப்பார், ஐயோ நம்ம பிள்ளை பாம்போல ஆசையாக கேட்டானே அப்படின்னு சொல்லி மாமிச ரீதியாக இருக்கிற அப்பாவே வாங்கி தரும்போது ஆவிக்குரிய தகப்பன் கண்டிப்பாக நம்ம கேட்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சுனாலும் அந்த விண்ணப்பத்துக்குள்ள பதிலை கண்டிப்பாக ஆண்டவர் தருவார். அதுவரை நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த விண்ணப்பத்துக்குள்ள பதில் கிடைக்கல அப்படின்னு உடனே நம்ம கேட்குறத நிறுத்திடுவோம். அப்படி இல்லாமல் அதுக்குள்ள பதில் வர்றது வர நம்ம ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும். அது ஆண்டவருக்கு எப்போ சித்தமோ, எப்போ நமக்கு அதுக்குள்ள பதில் அந்த விஷயங்கள் நடந்தால் நல்லா இருக்குமோ நம்ம வாழ்க்கையில், அந்த நேரம் கரெக்டான நேரத்தில் ஆண்டவர் அதை தருவார். தராமல் வெறுமனே விடுகிற தேவன் அல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ பைபிளில் பாருங்க, அன்னாள் கர்ப்பத்தின் கனிக்காக அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்துல தன்னுடைய மனசுல இருக்கிற வேதனைகள், கவலைகள் எல்லாத்தையும் ஆண்டவற்றை அப்படியே சொன்னாங்க. அவங்க இருதயத்தை அப்படி ஆண்டவர் சமூகத்துல ஊத்துனாங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அன்னாளுக்கு அழகான ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தாரு. அதே போலதான் எசேக்கியா ராஜா மரண தருவாயில வியாதியில இருந்தாங்க. அப்போ எல்லாரும் கைவிட்டாங்க. அதாவது மருத்துவர்கள் வர இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை, இவர் மரிச்சு போவாரு அப்படின்னு சொல்லி கைவிட்ட சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி இந்த எசேக்கியா ராஜா ஆண்டவரை நோக்கி ப்ரேயர் பண்றாரு. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவருடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்குறாரு. அதே போல தான் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று நம்ம வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு, நினைக்கிறதோடு மட்டும் இல்லைங்க, ஆண்டவர் சமூகத்தில் அதை கேட்கணும். கேட்கறது மட்டும் இல்லை, அது கிடைக்கிறது வரை கேட்கணும். கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு எந்த நேரத்தில் அதை தந்தால் நல்லா இருக்குமோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம ப்ரேயர் பண்ணினதுக்குள்ள, அந்த வேண்டுதலுக்குள்ள, அந்த விண்ணப்பத்துக்குள்ள பதில ஆண்டவர் தருவார். அவர் வெறுமனே விடுகிற தேவன் கிடையவே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் ஒருவேளை உங்கள் விண்ணப்பம் கர்ப்பத்தின் கனிக்கான ஒரு விண்ணப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா என்னுடைய கடன் பாரங்கள் எனக்கு மாறணும், கடன் பாரத்துலேருந்து எனக்கு ஒரு நல்ல விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா வியாதி, தீராத வியாதி, எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் போயாச்சு, எத்தனையோ மெடிசன்கள் நான் வாங்கியாச்சு, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தின் மத்தியில் இந்த வியாதி எனக்கு சரியாகணும் அப்படிங்கிற ஒரு வியாதியை குறித்த ஒரு விண்ணப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா மனசில் ஒரு சமாதானம் இல்லை, எனக்கு எப்போவுமே மனசு எப்போவுமே கலக்கத்திலே இருந்துட்டு இருக்குது, எனக்கு எப்போ இந்த மனபாரம் மாறும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா தொழில் ஏதோ நல்ல சூப்பரான தொழில் எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விண்ணப்பம், ஏதோ ஒரு தேவை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாமல் இருக்கா? அந்த தேவைகளை குறித்து நீங்கள் ஜெபிச்சிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக இன்னைக்கு ஆண்டவர் அந்த தேவைகளுக்கான பதிலை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் தேவைகளை நீங்கள் வாய்களை திறந்து ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது கண்டிப்பாக உங்கள் விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டு அதுக்குள்ள ஆசீர்வாதங்களை கண்டிப்பாக ஆண்டவர் தருவார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற ஏதோ ஒரு விண்ணப்பங்கள் கிடைக்காத நிறைவேறாத பட்சத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, எந்த காரியங்களுக்காக விண்ணப்பத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அந்த அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் அப்பா முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு காரியங்களுக்காக நெடு நாட்களாக பண்ணின அந்த ஜெபத்தை, அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் இன்றைய நாளில் கேட்டு அதுக்குள்ள ஒரு பதிலை, நல்ல ஒரு பதிலை, ஆசீர்வாதமான ஒரு பதிலை இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க. கர்த்தர்தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.